ஆரோக்கிய வாழ்விற்கு.
யோகாவின் பயன்கள் குறித்து ஆலோசனைகள் வழங்குகிறார் யோகா பயிற்சியாளர் யோகஸ்ரீ அவர்கள்.
யோகாவும் உமன்ஸ் ஹெல்த்தும் எப்படி வந்து சம்மந்தப்பட்டதாக இருக்குது அண்ட் எந்த அளவுக்கு அதை இம்ப்ரூவ் பண்ணலாம் உமனுக்கு மெயினாக. இப்போ இருக்கிற பெண்கள் எல்லாருக்கும் வந்து அடிக்கடி வர ஒரு காமனான ஒரு விஷயம் வந்து மாதவிடா இல்லைனா எப்போவுமே வந்து இந்த மென்ஸ்ட்ரல் சைக்கிள் அது தள்ளி போகிறதோ இல்லைனா ப்ரெக்னென்சி வந்து ட்ரை பண்ணுற பெண்களுக்கு வந்து அது கஷ்டமாக இருக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இப்போ நிறைய கோத்ரூ பண்ணுறாங்க. அதை தவிர நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ், அதை தவிர ஸ்ட்ரெஸ், நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் மேனேஜ் பண்ணுறதுக்கும் அதை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கும் யோகா வந்து ஒரு நல்ல ஒரு டூலாக இருக்குன்றது தான் என்னோடய பர்ஸ்பெக்டிவ். எந்த அளவுக்கு எனக்கு வந்து இது உபயோகமாக இருந்திருக்குன்னா, என்னோடய ஹார்மோனல் ஃப்ளக்சுவேஷன்ஸை வந்து ஓரளவுக்கு மேலே கீழே இருக்கிற ஹார்மோன்ஸ் மந்த்லி வந்து ஒரு பெண்மணி வந்து கோத்ரூ பண்ணுற சைக்கிள் மேலே போகும் கீழே வரும். சில சமயம் அவங்க மூட் அவுட்டாக இருப்பாங்க, சில சமயம் வந்து ஹாப்பியாக இருப்பாங்க, சில சமயம் வந்து அழத்தோணும். அதெல்லாம் வந்து ப்ரீ மென்ஸ்ட்ரல் சின்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சம்டைம்ஸ் அது வந்து உங்களோட பீரியட்ஸ்க்கு அடுத்த வர ஒரு ஒன் வீக்கில் இருக்கலாம், இல்லைனா அதுக்கு முன்னாடி ஒரு ஒன் வீக்கில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். ஸோ இதை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கும் இதை வந்து ஓரளவுக்கு நடுநிலையில் வச்சுக்கிறதுக்கான ஒரு டூலாக யோகா எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஸோ அதை வந்து நான் கண்கூட பார்த்துருக்கேன் இந்த அஞ்சு வருஷத்தில் எந்த அளவுக்கு நம்ம வலியை மேனேஜ் பண்ணலாம் அண்ட் எந்த அளவுக்கு அந்த ஹார்மோன் ஃப்ளக்சுவேஷன்ஸை நம்ம பேலன்ஸ்டாக வச்சுக்கலாம். அதுதான் வந்து மெயினாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போது பெண்களுக்கு எஸ்பெஷலி நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பண்ணும்போது நிறைய பேருக்கு இந்த யோகா பண்ணால் அது வந்து ரொம்ப சாதாரணமாக பீஸ்ஃபுல்லாக பண்ணுற மாதிரி ஒரு ஒரு அதுதான் ஒரு ஐடியாவாக இருக்குது யோகாவை பற்றி. ஆனால் நிறைய வித்தியாசமான டைப்ஸ் ஆஃப் யோகா இருக்குது. அதில் நீங்கள் என்ன சூஸ் பண்ணி பண்ணுறீங்கன்றது இன்னொரு ஒரு ஆஸ்பெக்ட். ஸோ நீங்கள் வந்து ஒரு நல்ல பவர்ஃபுல்லான ஒரு யோகா ஃப்ளோ பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வின்யாசா ப்ராக்டிஸ் அப்படின்னு தனியாக ஒன்று இருக்குது, இல்லைனா அஷ்டாங்க ப்ராக்டிஸ்னு தனியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு யோகாக்குள்ளெல்லாம் நீங்கள் போகும்போது உங்களுக்கு ஒரு ஓடுற அளவுக்கோ இல்லைனா நீங்கள் ஒரு பிரிஸ்க் வாக்கிங் பண்ணுற அளவுக்கோ ஒரு ஈக்குவலான ஒரு ரிசல்ட் இதில் கிடைக்கும். ஸோ இப்போ எங்கேயாவது உங்களால் வெளியில் போய் வாக்கிங்க்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, இல்லை வேறு ஏதாவது ஆக்டிவிட்டீஸ் பண்ண முடியலன்னா இந்த ஃபார்ம் ஆஃப் யோகாவை நீங்கள் பண்ணாலே உங்களுக்கு அதோட ஈக்குவலண்ட்டான ரிசல்ட் வந்துடும். ஸோ இது எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா, வெயிட் குறைக்கணும் இல்லைனா வந்து உங்களோட பிசிஓடியை பேலன்ஸ் பண்ணணும் அந்த மாதிரி வர இடத்துல இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பெண்களுக்கு இப்போ இந்த பிசிஓடி இஷ்யூஸ் இப்போ காமனாக இருக்குது. அதே மாதிரி ப்ரெக்னென்சி டைமில் எப்போவுமே ஒரு தப்பான ஒரு மித்துன்னு சொல்லுவாங்க. அது என்ன இருக்குன்னா, நீங்கள் ரொம்ப வந்து ஒர்க் அவுட் பண்ணக்கூடாது, ரொம்ப வந்து வெயிட்ஸ்லாம் தூக்கக்கூடாது இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அது எதுவுமே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது எல்லாமே மித்து தான், அது எதுவும் உண்மை கிடையாது.
நார்மலாக நம்ம பண்ணுற மாதிரி யோகாவோ எந்த ஒரு உடல் பயிற்சியோ பண்ணிகிட்டே இருந்தோம்னா அது கண்டிப்பாக ப்ரெக்னென்சிக்கு ஹெல்ப் தான் பண்ணும். ஸோ அந்த மாதிரி ஒரு தப்பான ஒரு மைண்ட் செட் இருக்குது. ஸோ பெண்களுக்கு எஸ்பெஷலி ஃபார் பிசிஓடி மெயினாக இந்த மென்ஸ்ட்ரல் சைக்கிளை வந்து கரெக்டாக மாதம் மாதம் வரத்துக்கு தேவையான ஒரு டூலாக நம்ம யோகாவை பார்க்கலாம். நம்ம எந்த மாதிரி யோகாலாம் அதுக்கு பண்ணலான்னு ஒரு கொஷின் வருது. அப்போது அப்போ நீங்கள் நார்மல் ஹத யோகான்னு ஒன்று இருக்குது. அதில் ஓரளவுக்கு ஸ்டெடி பேஸில் எல்லாருக்குமே வந்து ஒரு ஹார்ட் பீட் ரொம்ப ரைஸ் ஆகாமல் எல்லா பார்ட்ஸ் ஆஃப் the பாடிக்கும் அது வந்து ஆக்சஸ் இருக்கிற மாதிரி, ப்ளஸ் அது வந்து ஒர்க் ஆகிற மாதிரி நிறைய ஆசனாஸ் இருக்குது அதில். ஸோ அது ப்ராக்டிஸ் பண்ணலாம். இல்லை எனக்கே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணுற மூமெண்ட்ஸ் தான் வேணும், நல்லா மூச்சு வாங்கணும்னா அஷ்டாங்க யோகா இல்லை வின்யாச யோகா அந்த மாதிரி பண்ணலாம். அப்படி இல்லை வெறும் அதை ஒரு ஹார்மோன் ஃப்ளக்சுவேஷன் மட்டும் எனக்கு இருக்கக்கூடாது, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுது அந்த மாதிரி ஆஸ்பெக்டில் நிறைய உமன் அதை ஹேண்டில் பண்ணணுன்னா நம்ம வந்து அதை ஒரு மெடிடேஷன் டூலாக கூட யூஸ் பண்ணலாம். அதில் நிறைய பிராணாயாமா டெக்னிக்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நார்மலாக வந்து மெடிடேஷன் பண்ணுற டெக்னிக்ஸும் இருக்குது. ஸோ உங்களுக்கு அதில் என்ன தேவை, நிறைய உமனுக்கு அதில் என்ன தேவையோ அதில் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட ப்ராக்டிஸை யார்கிட்ட நீங்கள் கற்றுக்குறீங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் போய் பேசிவிட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி மேனேஜ் பண்ணிக்கலாம்.
இதுவரை யோகாவின் பயன்கள் குறித்து ஆலோசனைகள் வழங்கியவர் யோகா பயிற்சியாளர் யோகஸ்ரீ அவர்கள்.